வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 09/07/2025 dear பார்க்க போகிறோம். நேற்று 8 மணிக்கு நமக்கு நேற்று 8ஆம் தேதியோட ரிசல்ட் நமக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்தோம். நல்ல ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து நேற்று 6 மணிக்கு அடித்தாங்க இல்லையா, 10. அதே மாதிரி 140. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, 1ஆம் நம்பர் இருந்துச்சு, அது வந்துருச்சு ஓரளவுக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா 37 836. இதில் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள், 8 6ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கும், அது நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 89 176. சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை ட்ரா ஆயிடுச்சு, 9 ட்ராவுக்கு பக்கமாக, அதாவது 9ஆம் தேதி வரைக்கும் ஆயிடுச்சு. பட் இதுக்கு மேலே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்க, அப்படி என்ன ஆடுறாங்கன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் பாருங்கள், 1 A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 9, 1 பி போர்டில் 19, சி போர்டில் வந்து 9. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் 30. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 18. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 4. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 6, சி போர்ட்லேயும் 6 தான். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 9. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் 2. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து நமக்கு 5. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 36, பி போர்டில் 23, சி போர்டில் 15. அதுக்கடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் 1. சரிங்களா? இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்த நம்பர். இதில் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா 9 நம்பர் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், 9 நம்பர் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு 1ஆம் நம்பர் இல்லை, 2ஆம் நம்பர் கூட அந்தளவுக்கு இல்லை. சரிங்களா? அது 3ஆம் நம்பர் வேணால் ஓரளவுக்கு 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்றது பார்ப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா 1ஆம் நம்பருக்கு எனக்கு நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ரொம்ப 7ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நான் 1க்கு 7 தான் எனக்கு திரும்ப திரும்ப கிடச்சிது, அதுதான் நான் கொண்டு வரேன். என்னுடைய கணக்குலேயும் 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டான கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சூப்பராக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள், நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 300, அதாவது 836 இல்லையா, 836 தான் நமக்கு இருக்கிற நம்பர். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8க்கு 1 அப்படிங்கிற கணக்கில் வந்து நமக்கு கொண்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி 1க்கு 7ங்கிற கணக்கில் நம்ம திரும்ப கொண்டு வரோம். புரியுதுங்களா? 8க்கு 1ன்ற ஃபஸ்ட்டு 1க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, 8க்கு 1ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், 8 1க்கு 7ங்கிற நம்பர் கொண்டு வரோம். அதே நம்பரை ரிப்பீட்டடாக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி தான் ஆடுவாங்க. 1க்கு 8 1க்கு 7 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் ஃபார்முலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், 1 7 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர், ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் 6 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா வந்தால் உங்களுக்கு 1க்கு 8ன்னு வந்த மாதிரியே 1க்கு 7ன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா அதோட கொஞ்சம் கம்மி பண்ணி அப்படியே 7ஆம் நம்பர் அடிக்காமல் 8ஆம் நம்பர் அடிக்காமல் அதுக்கப்புறம் அப்படியே 3ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 7ங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் அழகாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கொடுத்த நம்பர் அதே ஃபார்மேட் அதே கணக்கு தான், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கலாம். அதே மெத்தடில் திரும்ப நமக்கு அப்படியே வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே நம்ம வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, 7ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 5. 5ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. உங்களுக்கு இது 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக 5ஆம் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17, அதே மாதிரி தான் நமக்கு இங்கே 5ஆம் நம்பர் 7க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 7க்கு 1ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகும். சரிங்களா? மேலே கொடுத்துருக்காங்களே அதே மெத்தடை 1க்கு 8 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே நம்பர் இங்கே கீழே மேட்ச் பண்ணாங்கன்னா ஒரு நம்பர் தள்ளி சல்லுன்னு அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 1ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் மாட்டேன் விட்டு. ஏன் 2ஆம் நம்பர் 6க்கு 2 தான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். பட் அந்த மாதிரி வந்தால் கூட 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 752 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 752க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மெஜாரிட்டியாக வருது. இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா திரும்ப 6ஆம் நம்பரே கொண்டு வந்து அதே இடத்துல வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். பட் ஆல்மோஸ்ட் நம்ம ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி அதில் வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும். அப்படி தான் என்னோடய கணக்கு வருது. இருக்கான்னு பாருங்கள். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து எனக்கு இந்த 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்துற மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நம்ம கிடச்ச நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளுங்க, 30 120. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 37 836. இதுதான் ரொம்ப சிம்பிளாகவே கிடச்சிது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ட்ரா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது 30 120, அதே மாதிரி 37 836. சரிங்களா? இதுக்குள்ளேயே நமக்கு திரும்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அப்போ நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய number A board and B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 8க்கு 6ங்கிற நம்பர் கொஞ்சம் பேசிக்காக ஆடணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் அதுதான். எனக்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. ஏன்னா இதில் நம்ம 2 நம்பரை எதிர்பார்க்குறோம் இல்லையா? 176 ப்ளஸ்ஸு நமக்கு என்ன, அதே மாதிரி 836. சரிங்க, இந்த 2 நம்பருக்கான வாய்ப்பும் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். சரிங்க, இதுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகும். இதுவும் மேட்ச் ஆகும். பட் இதோட நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் இதில் ஒரு நம்பர் இதில் ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வரோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும் அப்படின்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஒரு 8க்கு 6ங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8ஆம் நம்பருக்கு திரும்ப 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். அப்படின்னா 2ஆம் நம்பர். ஓகே, 2ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. 6 + 2. அப்போ வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? 8க்கு 6ன்னு வரணும். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் இங்கே பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், இன்றைக்கி 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் வந்து எனக்கு 3க்கு 5ன்னு மேட்ச் ஆகணும். ஏன்னா 3ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் தான் செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் தான் எனக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகணும். 3க்கு 9ன்னு மேட்ச் ஆகணும். அது மாதிரி 3க்கு 9 மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது 3ஆம் நம்பருக்கு 9 நம்பருக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. சரிங்களா? அப்போ வந்து நம்ம 8க்கு 6, 8க்கு 2, ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மெத்தடில் 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரும் கொடுக்குறோம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன்னா 6க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடினாங்கன்னா 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் தான் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக சி போர்டில் வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கும் எப்படி நமக்கு 6ஆம் நம்பருக்கு எப்படி 8ஆம் நம்பருக்கு எப்படி 2ஆம் நம்பர் வந்துச்சோ அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? அதே ரெட்டப்பட நம்பரில் மேட்ச் ஆகணும். சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதுக்குள்ளே 654 அப்படிங்கிற நம்பர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 293 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா 9ஆம் நம்பர் இங்கே மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஆனால் 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பார்த்தாலும் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். 7ன்னு கணக்கு வச்சு பார்த்தாலும் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். இங்கே 3ன்னு வச்சு பார்த்தாலும் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். புரியுதுங்களா? அந்த மெத்தட் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு அப்படின்னு நம்ம இதில் எடுத்தோம்னா 8 மணி ஷோவை நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுக்குற நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பருங்க வந்துடும், விழுந்துடும் கண்டிப்பாக. 9ஆம் நம்பர் வந்துடும், 3ஆம் நம்பர் வந்துடும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குற 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சுற்றினாலுமே நமக்கு 6 9 3 5ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னங்க ரொம்ப சிம்பிள், 876 தான் அடிச்சாங்க. அப்போ அதுக்கு மேலே ஆடணும்னா இதுதான் ஆடணும். இதான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.